நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் கமமோரட்டிவ் காயின் வகைகளில் சிலவற்றையே சேல்ஸுக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்குறது கமமோரட்டிவ் காயினில் வந்திருக்கக்கூடிய 5 பைசா. நல்ல கண்டிஷனில் இருக்குது, ஆனால் அழுக்கு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு நான் அனுப்பும்போது இதையெல்லாம் க்ளீன் பண்ணி தான் கொடுப்பேன். எந்த ஒரு சின்ன கிராச்சஸ் கூட இல்லை, பார்த்துக்கோங்க. நல்லாயிருக்கு. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 1997இல் அடிக்கப்பட்ட நாணயம் இது. அலுமினியம் மெக்னீசியத்தில் இந்த நாணயம் அடிக்கப்பட்டிருக்கு. வெயிட் பார்த்திங்கன்னா 1.5 கிராமுங்க. சைஸ் வந்து 22 மில்லிமீட்டர், 4 மூளை கொண்ட சதுர வடிவமாக இருக்கும். மின்ட்டு மார்க் பார்த்திங்கன்னா 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு எல்லாமே ஸ்கேரில் தாங்க வருது. இந்த நாணயத்தினுடைய ஒரு நாணயத்தினுடைய விலை 100 ரூபாய்ங்க. நல்ல ஸ்கேர் நாணயம், ரேருக்கு போய்கிட்டு இருக்குதுங்க இதெல்லாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் 5 பைசா தான். Food and shelter for all FAO சீரீஸில் அடிச்சிருக்கிறாங்க 1978இல். இதுவும் அலுமினியம் மெக்னீசியத்தில் கலவையில் உருவான நாணயம். வெயிட் 1.5 கிராமு. சைஸ் வந்து 22 மில்லிமீட்டர், 4 மூலை வடிவம் கொண்ட சதுரமானது. மின்ட்டு மார்க் வந்து இதுவும் 3 மின்ட்டுங்க. பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத்னு. இது வந்து மூணுமே காமன் கேட்டகரியில் தான் வருது. அதனால் இதனுடைய விலை கொஞ்சம் கம்மி தாங்க, அதிகம் இல்லை. 50 ரூபா தாங்க இந்த நாணயம். சரிங்களா? அடுத்தது காந்தி படம் போட்ட கமமோரட்டிவ் காயின் 20 பைசாங்க. 1969இல் அடிக்கப்பட்ட அந்த நாணயம் அலுமினியம் பிரான்ஸ் கலந்த மெட்டலில் உருவானதுங்க இது.
3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. கல்கத்தா, ஹைதராபாத், பாம்பேன்னு. இதை கல்கத்தா வந்து நல்ல ஸ்கேர் நாணயங்க. இது ஹைதராபாத், கல்கத்தா, இது ஹைதராபாத். இது கல்கத்தாங்க. மூணுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இது ஹைதராபாத்தில் மின்ட்டில் இருக்குது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஹைதராபாத் மின்ட் வந்து ஒரு நாணயம் 50 பைசாங்க. ஸோ சாரி, 50 ரூபாங்க. இந்த கல்கத்தாவில் வந்திருக்கக்கூடிய இந்த நாணயம் ஒரு நாணயம் 100 ரூபாய்ங்க. அப்படியே ஒரு செட்டாக 250 ரூபாய்ங்க. நல்ல யூஎன்சி கண்டிஷனில் இருக்குதுங்க. புத்தம் புது காயினு. 1969இல் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் அலுமினியம் பிரான்ஸில் கலவைகளை உருவானது. வெயிட் வந்து 4.50 கிராமுங்க. சைஸ் வந்து 22 மில்லிமீட்டர். ஷேப் வந்து வட்ட வடிவம் தாங்க. இது யுஎன்சி கண்டிஷனில் வந்து நல்ல விலை போகுங்க. ஆனால் உங்களுக்கு நான் கம்மியாக தான் விலை சொல்லியிருக்கேன். நீங்கள் 250 ரூபா அஞ்சுக்கும் கொடுத்துட்டு, ஸோ சாரி, 350 ரூபா. இது கல்கத்தா வந்து ஒன்று 100 ரூபாய்ங்க. ஹைதராபாத் வந்து 50 ரூபா. மொத்தம் 350 ரூபா. ஒரு செட்டு அப்படியே கொடுத்துருக்கேன், 350 ரூபா. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க அப்படியே வாங்கி கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்த நாணயம் food for the future, world food day, உலக உணவு தினத்தை முன்னிட்டு அடிக்கப்பட்ட இந்த நாணயம் FAO சீரீஸில் 1990இல் அடிச்சிருக்குதுங்க. மெட்டல் வந்து காப்பர் நிக்கலுங்க. வெயிட்டு 6.6 கிராம். சைஸ் வந்து 26 மில்லிமீட்டர். வட்ட வடிவமானது. இது வந்து மின்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 2 மினிட்டில் அடிச்சிருக்காங்க. கல்கத்தா, ஹைதராபாத்து. இது ஹைதராபாத் வந்து ஸ்கேரில் வருது. கல்கத்தா வந்து கொஞ்சம் ரேருங்க. இது வந்து ஹைதராபாத் நாணயம். இந்த நாணயத்தினுடைய ஒரு நாணயத்தினுடைய விலை 100 ரூபாய்ங்க.
100 ரூபா. அடுத்தது செல்லுலார் ஜெயில். வருஷம் பார்த்திங்கன்னா 1997. மெட்டல் வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீலுங்க. வெயிட் வந்து 4.85 கிராம். சைஸ் வந்து 25 மில்லிமீட்டர். வட்ட வடிவமானது. மின்ட்டு வந்து 4 மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்கங்க. 4 மின்ட்லேயும் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயம் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டா அப்படின்னு 4 மின்ட்டுகள் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயங்களில் நோய்டா மின்ட்டு தாங்க ஸ்கேரில் வருது. நோய்டா மின்ட்டு தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த நோய்டா மின்ட்டுடைய விலை, இன்றைய விலை வந்து மற்றவங்கெல்லாம் எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னுடைய புது காயின் கலெக்டர்ஸ்க்கெலாம் நான் கம்மியான விலையிலேயே தரேங்க. 100 ரூபா. இதனுடைய விலை விபரம் 100 ரூபா. நல்ல கண்டிஷனில், அருமையான கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். 100 ரூபாய் இதனுடைய விலை. அடுத்தது தியானேஸ்வரர். தியானேஸ்வரர் 1999இல் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் எஃப்எஸ்எஸ் ஸ்டீலால் ஆனதுங்க. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் 4.85 கிராம் எடை கொண்டது. சைஸ் 25 மில்லிமீட்ரு, வட்ட வடிவமானது. மின்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, நோய்டான்னு. இதில் எதுவுமே வந்து ரேர் இல்லைங்க. ரேர் இல்லை, ஸ்கேர் இல்லை. நோய்டா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்கேர் ஆகிட்டு வர்ற மாதிரி தெரியுது. இருந்தாலும் இப்போதைக்கு இதனுடைய விலை வந்து 50 ரூபா சார். நல்ல கண்டிஷன். நல்ல கண்டிஷன், 50 ரூபா. அடுத்தது வந்து காமராஜர் நாணயம். இதனுடைய விலை நம்ம பார்த்தோம்னா 1975, 1903, 1975 அப்படின்னு அடிச்சிருக்காங்க. காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட இந்த நாணயத்தினுடைய எடை 9 கிராமு, சைஸ் 23 மில்லிமீட்ரு, வட்ட வடிவமானது. 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா. கல்கத்தா மின்ட்டு இதில் ரேரு, ஹைதராபாத் மின்ட்டு இதில் ஸ்கேருங்க.
ஸ்கேரு ஹைதராபாத் மின்ட்டில் இது பாருங்கள், ரீடட் எட்ஜில் வந்திருக்கு. இதனுடைய விலை 200 ரூபாய்ங்க. உங்களுக்கு நான் இப்படியே அனுப்பி விட மாட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக சூப்பராக புத்தம் புது காயின் மாதிரி உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். ஃபோல்டரில் போட்டு பேக்கப் பண்ணி அனுப்புவேன், சரிங்களா? இதனுடைய விலை 200 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா, அடுத்தது தாங்க நல்ல அருமையான நாணயம். எதுன்னு பார்த்திங்கன்னா Thandi March 75 year of Thandi March 1930 2005 அப்படின்னு இருக்கும். பாருங்கள், 2005இல் அடிச்சிருக்கிறாங்க. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு, 6 கிராம் எடை, 23 மில்லிமீட்டர், வட்ட வடிவமானது. பாம்பே ஒரு மினிட்டில் தான் மின்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரே மின்ட்டு தான். இதில் என்ன விசேஷம்னு பாருங்களேன். இது வந்து ஸ்கேர் காயின் தான். சாதாரணமாக ஒரு 100 ரூபாய்க்கு போகக்கூடிய காயின் தான். நல்லா பாருங்கள். இது இந்த சிங்கம் மாறி இருக்குது பாருங்கள். அதே வருஷத்தில் காப்பர் நிக்கலில் 9 கிராம் நாணயம், 9 கிராம் எடையுள்ள நாணயத்தில் அடிக்கப்பட்ட இந்த சிங்கம் தவறுதலாக இங்கே மின்ட் ஆகிருக்கு. பார்த்திங்களா? இதுதான் நார்மல் சிங்கம். ரெண்டுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இது வந்து காப்பர் நிக்கலில் அடிக்க வேண்டியது, இதில் மின்ட் பண்ணிட்டாங்க. இது நார்மல் சிங்கம். ஒரே மின்ட்டு மியூல். இது வந்து மியூல் நாணயம். இது ரெண்டும் சேர்த்து 1500 ரூபாய்ங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறவங்கெல்லாம் வந்து இது 2000 ரூபா 2500 ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்கு 1500 ரூபாய் கொடுக்குறேங்க. நீங்கள் இதை கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிடுங்க. சரிங்க, நாம் இன்றைக்கு நிறைய நாணயங்களை பார்த்து விட்டோம்.
கமமோரிட்டிவ் நாணயங்களில் ரேரு, ஸ்கேரு அப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டோம். மியூலும் பார்த்துருக்குறோம். தேவைப்படுறவங்க இதில் கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அதோட இன்னொரு விஷயத்தை கவனமாக வச்சுக்கோங்க நண்பர்களே. இந்த நாணயங்களை தயவு செஞ்சு அப்படியே எடுத்து போட்டுறாதீங்க. இந்த நாணயம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு போடுங்க. நான் என்ன அடையாளங்களில் சொல்லியிருக்கணும், குறிப்பாக இந்த காமராஜர் நாணயத்தில் ஹைதராபாத் மின்ட்டு, அதில் ரீடட் எட்ஜ் போட்டிருக்கேன். தண்டி மார்ச்சில் மியூல் போட்டிருக்கேன். காந்தி படம் போட்ட 20 பைசா நாணயத்தில் கல்கத்தா மின்ட்டு ஹைதராபாத் போட்டிருக்கேன். இப்படி விவரங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் போடுங்க, சரிங்களா? கேளுங்க, உங்களுக்கு வேண்டிய உதவியை நான் செய்கிறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, எந்தெந்த மின்ட்டு அப்படிங்கிறத தெளிவாக தெள்ள தெளிவாக ரேரு ஸ்கேர் எல்லாத்தையும் பார்த்து சொல்லிடுறேன், சரிங்களா? சரிங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.